தென்னை அப்படிங்கிறது வந்து ஒரு 100-120 வருஷம் இருக்குதுன்னு வச்சிட்டோம்னா, இந்த ஜாதிக்காய்ங்கிறது அதையும் தாண்டி இருக்குது. சில இடங்களில் 100 வருடங்கள் கடந்து இருக்கிற ஜாதிக்காய் நாங்கள் பார்க்க முடிஞ்சது. ஒரு 100-200 காயில் ஆரம்பிக்கும், அப்படியே ஆயிரக்கணக்கான காயாக போகும். இது வயசு ஆக ஆக காய் எண்ணிக்கை கூடுதே ஒழிய கம்மியாகிறது இல்லை. வருமானம் அப்படிங்கிறது இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் இருக்கிறதுனால இது எப்பயுமே ஒரு நல்ல ரேட்டு கிடைக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்குது. 70 மரத்துக்கு 3.5 லட்ச ரூபாய் ஒரு ஏக்கருக்கு கிடைக்கும். தென்னையை விட 5 மடங்கு வருவாய் வந்து ஜாதிக்காயில் கிடைக்கும். நாங்கள் தென்னைக்குள்ளே ஊடுபயிராக ஜாதிக்காய் கொண்டு வந்தது இல்லாமல் ஈஷா மண்காப்போம் இயக்கம் வந்து மரங்களுக்குள்ளே சாகுபடி செய்ய முடியுங்கிற ஒரு தொழில்நுட்பத்தை கொடுத்தாங்க. இந்த மரங்கள் வந்து இது மகாகனி, காயா, ஈட்டி, செஞ்சந்தனம் இந்த மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் ட்ரீஸ் இதைய வந்து 16 அடி இடைவெளியில் நாங்கள் வச்சுருக்கோம். அந்த 16 அடி இடைவெளியில் நடுவில் வந்து ஜாதிக்காய் வச்சுருக்கோம். இந்த தென்னைக்குள்ளே இந்த ஜாதிக்காய் சாகுபடி அப்படிங்கிறது வந்து பெரிய வரப்பிரசாதமாக இருக்குது. இந்த மரங்கள் மூலமாகவும் ஒரு நிழல் கிடைச்சிட்டு இருக்கிறதுனால, ஒரு டான்சிங் ஷேடோ கிடைச்சிட்டு இருக்கிறதுனால எப்பயுமே உள்ள ஒரு மைக்ரோ கிளைமேட் கிடைக்குது. அதே நேரத்தில் உள்ளே இருக்கிற மினிமம் குறைந்த அளவு தண்ணீரில் வந்து சாத்தியமாயிருச்சு. தென்னை சாகுபடியில் வந்து ஒரு மரத்துக்கு ஒரு 100-150 காய் அப்படிங்கிறது கிடைக்குது, இயல்பாக கிடைக்குது. இது நம்ம எவ்வளவு மறுபடியும் மறுபடியும் செலவு பண்ணோம்னாலும் ஒரு 200 காய்க்கு மேலே தாண்டவே தாண்டாது. அதுக்கு வந்து இன்னும் நாம் செலவு பண்ணணும். 200 காய்க்கு நாம் செலவு பண்ணோம்னா 100 காய்க்கு உண்டான ரேட் வந்து நம்ம செலவு பண்ண தேவையாக இருக்குது. ஆனால் இந்த ஜாதிக்காய் பார்த்தோம்னா ஒரு 100-200 காயில் ஆரம்பிக்கும், அப்படியே ஆயிரக்கணக்கான காயாக போகும். சில நேரங்களில் வந்து 2000 காயிலேருந்து 10,000 காய், 20,000 காய் அந்த மாதிரி அதிகமாகி போயிட்டே இருக்கும். இதோட எண்ணிக்கை அதிகமாகுது. எந்த விதமான வேறு அடிஷ்னலாக செலவும் வேண்டியதில்லை. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இந்த காய் எண்ணிக்கை அதிகமாகும் போது தென்னை அப்படிங்கிறது வந்து ஒரு 100-120 வருஷம் இருக்குதுன்னு வச்சிட்டோம்னா, இந்த ஜாதிக்காய்ங்கிறது அதையும் தாண்டி இருக்குது. இது வயசு ஆக ஆக எண்ணிக்கை, காய் எண்ணிக்கை கூடுதே ஒழிய கம்மியாகிறது இல்லை. அதுக்கு தேவையான இடுபொருளோ இல்லை மெயின்டெனன்ஸோ எதுவுமே இருக்கிறதில்ல. இந்த தென்னை சாகுபடியில் ஒரு ஏக்கருக்கு வந்து நம்ம ஒரு 65லேருந்து 70 மரம் பண்ண முடியும். என்னதான் செலவு போனாலும் கூட ஒரு தென்னைக்கு ஒரு வருஷத்துக்கு 1000 ரூபாய்க்கு மேலே எடுக்க முடியாது. அப்படி பார்க்கும்போது 70 மரம்னு வச்சிட்டோம்னா 70,000 ரூபாய் இதுதான் வந்து அதிகபட்சமான ஒரு வருவாய் இருக்கும். அதே மாதிரி ஜாதிக்காய்ங்கிறது 1:1, ஒரு தென்னைக்கு ஒரு ஜாதி அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தா ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு 65-70 மரம் அந்த மாதிரி நம்ம ஜாதிக்காயில் வைக்க முடியும். அந்த ஜாதிக்காயில் வருமானம் அப்படிங்கிறது அந்த அறுவடை ஆரம்பித்த காலத்துலேருந்து பார்த்தோம்னா ஒரு 5000 ரூபாய் குறைஞ்சது நாம் வச்சிட்டோம்னாலும் 70 மரத்துக்கு 3.5 லட்ச ரூபாய் ஒரு ஏக்கருக்கு கிடைக்கும். தென்னையை விட 5 மடங்கு வருவாய் வந்து ஜாதிக்காயில் கிடைக்கும். ஸோ ஒரு காலத்தில் சொல்லுவாங்க, தென்னை அப்படிங்கிறது ஒரு பெரிய கல்ப விருஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு வருமானம் வந்து 5 மடங்கு அதிகமாக வரும்போது இன்னைக்கு ஜாதிக்காய் அப்படிங்கிறத ஒரு பெரிய கல்ப விருஷமாக இருக்குது. இந்த கேரள மாநிலத்தில் இருக்கிற எல்லா அநேக விவசாயிகள் வந்து இந்த ஜாதிக்காய் உற்பத்தி பிரமாதமாக பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே எக்ஸ்போர்ட் ஆகுது, கொச்சின் மூலமாக எக்ஸ்போர்ட் ஆகுது. எல்லா விவசாயிகளுமே மல்டி கிராப் மல்டி டயர் பண்ணுறதுனால ஒரு பெரிய ஒரு லாபகரமான விவசாயம் வந்து ஜாதிக்காய் மூலமாக இருக்கிறத நாங்கள் பார்க்க முடிஞ்சது. அதே நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதி வைக்கம் பக்கத்துலன்னு நினைக்கிறேன், ஒரு 3 மரம் ரொம்ப பழமையான 100 வருடத்திற்கு மேற்பட்ட மரம்னு சொன்னாங்க. அந்த மரம், அந்த 3 மரத்தை வந்து குத்தகைக்கு விட்டுருந்தாங்க. ஒவ்வொரு மரத்தின் மூலமாக 1 லட்ச ரூபாய், மொத்தம் 3 மரத்தை 3 லட்ச ரூபாய் குத்தகைக்கு வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி விட்டுருந்தாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு வருவாய், லட்சங்களில் வர்ற வருவாயை வந்து நாம் ஒரு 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 பக்குவப்படுத்தி அந்த மரத்தை பாதுகாத்து நம்ம கொண்டு வந்தோம்னா ஒரு விவசாயிக்கு வந்து ஒரு இன்சூரன்ஸ் ஆகும், ஒரு பென்ஷன் ஆகும், அதே நேரத்தில் மாத வருமானமாகவும் ஒரு மிகச்சிறப்பாக இருக்கிறத வந்து இந்த ஜாதிக்காய் மூலமாக நாம் பார்க்க முடியும். பொதுவாக இந்த மா, கொய்யா, வாழை இந்த மாதிரி பல வகை மரங்கள் உள்ள பயிர்கள் வந்து மார்க்கெட்டிங் அப்படிங்கிறது உடனே பண்ணியாகணும், இல்லை ரொம்ப குறிப்பிட்ட நாளில் நாம் பண்ணியாகணும். ஆனால் இந்த ஜாதிக்காய் பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. இது எப்போ காப்பு ஆரம்பிக்குதோ அப்போருந்தே வந்து நம்ம அந்த ஜாதி பத்திரி தனியாகவும் ஜாதி கொட்டை தனியாகவும் நம்ம தனித்தனியாக ஒரு ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணிட்டோம்னா இது எப்போ நல்ல ரேட்டு கிடைக்குதோ அப்போ சேல் பண்ணிக்கலாம். இல்லை ரேட்டு கிடைக்கல அப்படின்னா வருஷ கணக்காக அதை நல்ல முறையில் நம்ம பாதுகாத்து வச்சுட்டு எப்போ ரேட்டு கிடைக்கும்போது நம்ம சேல் பண்ணிக்க முடியும். இப்போ இந்த ஜாதிக்காயோட மார்க்கெட்டிங் அப்படின்னு பார்க்கும்போது உள்ளூர் சந்தையில் நம்ம எல்லாருமே பயன்படுத்துகிறோம். இது நறுமண பொருள் எல்லாருக்குமே தெரியும். அந்த ஜாதி கொட்டையாகட்டும், குழந்தைகளுக்கு நம்ம அரைச்சி ஊற்றுறது அது ஒரு மருத்துவ பொருளாக இருக்கும். பத்திரி வந்து நம்ம எல்லாத்துலேயும் பயன்படுத்துகிறோம். இது மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்கவே வந்து இந்த நறுமண பயிரில் ஜாதிக்காய் வந்து ரொம்ப பிரதான இடத்துல இருக்குது. ஸோ இது இன்டர்நேஷ்னல் மார்க்கெட் இருக்கிறதுனால இது எப்பயுமே ஒரு நல்ல ரேட்டு கிடைக்கிறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்குது. பாரத தேசத்தோட தென் பகுதியில் அந்த 4 மாநிலங்கள், கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, இந்த மாநிலங்களில் வந்து இந்த ஜாதிக்காய் சாகுபடி ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதுக்கு காரணம் எல்லாமே ஒரு இதமான சூழ்நிலை, சீதோஷ நிலை வருஷம் முழுவதும் நமக்கு கிடைக்குது. அதே நேரத்தில் அதிக மழைப்பொழிவும் இல்லாமல் இருக்குது. இந்த ஜாதிக்காய்க்கு வந்து அதிகமான மழை ஆகாது. அதே நேரத்தில் தண்ணீர் தேங்கக்கூடாது. அதிகமான மழை பேஞ்சார் கூட அதை வடிக்கிற அளவுக்கு நம்ம வச்சிட்டோம்னா, தண்ணீர் தேங்காமல் பார்த்துட்டோம்னா ஜாதிக்காய் வந்து எந்த விதமான பாதிப்பு கிடையாது. இந்த மரங்கள் மூலமாக வந்து நமக்கு நிறைய இலத்தலை வந்து விழுந்துட்டே இருக்குது. அந்த இலத்தலை வந்து அந்த பூமி மேலே ஒரு பெரிய கவர் மாதிரி ஆயிடுது. அது போக வந்து இது வந்து டெட் மல்ச் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டெட் மல்ச் வந்து மண்ணில் வந்து ஒரு பெரிய மூடாக்கு அமைப்பை உருவாக்குது. அதனால் மண்ணில் வந்து ஈரப்பதம் வந்து எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கும். சில இடங்களில் 100 வருடங்கள் கடந்து இருக்கிற ஜாதிக்காய் நாங்கள் பார்க்க முடிஞ்சது. ஒரு அரச மரம் மாதிரி அந்த மாதிரி ஒரு பெரிய மரங்களாக இருக்கிறத பார்க்க முடிஞ்சது.
அதனால் இந்த ஜாதிக்காயும் வந்து நீண்டகால பயிராக இருக்கும். ஒரு தென்னை வச்சோம்னா எப்படி ஒரு 4 தலைமுறை தாட்டுதோ அது மாதிரி இந்த ஜாதிக்காயும் வந்து ஒரு 4 தலைமுறைக்கு வந்து ஒரு பெரிய வருவாய் கொடுக்கக்கூடிய ஒரு பயிராக இருக்குது. ஜாதிக்காய் சாகுபடி தமிழ்நாட்டில் எல்லா பகுதியிலுமே சாத்தியமாக இருக்குது.